ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸை ரிவீல் பண்ணுறதுக்கான வீடியோ தான். என்ன அப்படின்னா இதுதான் அந்த சர்ப்ரைஸ். ஸோ ஹேர் ஆயில்னு பார்த்தோன்னே எல்லோரும் பயந்துருப்பீங்க, நீங்களும் ஹேர் ஆயிலா அப்படின்னு. ஆமாங்க, இது வந்து இன்ஃப்யூஸ்டு ஹேர் ஆயில். அதாவது நம்ம வந்து நிறைய ஹெர்ப்ஸ், கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஹெர்ப்ஸ் எல்லாத்தையுமே அரைச்சி அதை நிழலே காய வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு இன்ஃப்யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு டைம் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் ஆர் ஃபோர் டைம்ஸ் வந்து நம்ம அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் மெயினாக முக்கியமாக வந்து நான் வந்து ரேபிட் பிளட், அதாவது முயல் ரத்தம் வந்து ஆட் பண்ணவே இல்லை. ஸோ அதை ஆட் பண்ணி நம்ம தலையில் தேய்க்கிறதுக்கு எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஸோ அதனால் நான் வந்து முயல் ரத்தம் வந்து சேர்க்கலை. ஸோ மெயினாக இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அண்ட் அதுக்கப்புறமா இதில் நிறையா ஹெர்ப்ஸ் சேர்த்துருக்கோம் அப்படின்றீங்க. அப்போ என்னென்ன இருக்கும் அப்படின்னா எல்லாமே வீட்டில் இருக்கிறது தான். ஸோ அதில் மெயினாக சங்குப்பூவும் இருக்குது. பார்த்திங்களா, இந்த மாதிரி அரைச்சி நல்லா காய வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணி அது அப்படியே அழகாக இன்ஃப்யூஸ் ஆகிடும். நம்ம அதை அப்படியே எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிட்டிங்க அப்படின்னா ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் இதோட ஆஃபர் மாதிரி ஒரு குட்டி இது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா கால் வெடிப்பு எண்ணெய். அதாவது லேடிஸ்க்கெலாம் நிறைய பேர்த்துக்கு கால் வெடிப்பு இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சின்ன சொல்யூஷன் தான் இதெல்லாம். வந்து ஏன் கம்மியாக இருக்குது அப்படின்னா இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருந்தோம். ஸோ இது எடுக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ எதுவுமே நாங்கள் சேல் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கோம். ஸோ வீட்டில் இருக்க லேடிஸ் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பாத வெடிப்பு இருக்கும். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மோர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.